பழங்காலத்தில் சாந்திப்பூர் என்ற பெயருக்கேற்ற அமைதியும் அழகும் நிறைந்த ஒரு அதிசய வனம் இருந்தது. பசுமை போர்த்திய உயர்ந்த மரங்கள் வானத்தை தொடும் போல் நின்றன. மலர்களின் மணம் காற்றோடு கலந்து காடெங்கும் பரவி, பறவைகளின் இனிய கீதங்கள் ஒவ்வொரு விடியலையும் விழாக்காலமாக மாற்றின. மரக்கிளைகளுக்கு இடையில் சூரிய ஒளி தங்கத் துளிகள் போல் சிதறி விழ, சிறு ஓடைகள் மெல்லிய இசை போல ஓடிக்கொண்டிருந்தன. அந்த மந்திரக்காட்டின் இதயத்தில் மீனி என்ற தாய் குரங்கு தன் இரண்டு அருமைப் பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்தது. மூத்த பிள்ளைக்கு மிண்டு என்றும் இளைய பிள்ளைக்கு சிண்டு என்றும் பெயரிட்டிருந்தாள். மீனி தன் கணவனை இழந்தவள். அதனால் தன் குழந்தைகளுக்கு ஒருபோதும் தந்தையின் குறை தெரியாதபடி மிகுந்த அன்புடனும் அரவணைப்புடனும் அவர்களை வளர்த்து வந்தாள். உணவுக்கான சிறந்த பழங்களை கொண்டு வந்து கொடுத்து அவர்களை பொத்தி பொத்தி பார்த்து கொண்டாள். ஒரு நாள் மீனி மிகவும் சுவையான வாழைப்பழங்களை கொண்டு வந்தாள். அதைக் கண்ட பிள்ளைகள்
எனக்கு வேண்டும்.
இல்ல, எனக்குத்தான் முதலில் வேண்டும்
என்று சண்டையிட ஆரம்பித்தார்கள். மீனி அன்புடன்
சண்டையிடாதீர்கள் என் கண்ணே, நான் கொண்டு வந்தது உங்களுக்காகத்தான். இருவரும் சமமாக பிரித்துச் சாப்பிடுங்கள்
என்று சமாதானம் செய்தாள். உணவை உண்ட மிண்டு தன் தாயிடம்,
அம்மா, இவ்வளவு சுவையான வாழைப்பழங்களை எங்கிருந்து கொண்டு வந்தாய்? எனக்கும் உன்னுடன் வந்து உணவு தேட கற்றுக்கொடு
என்று ஆவலுடன் கேட்டான். அதற்கு மீனி,
என் செல்லங்களே, நீங்கள் இன்னும் சிறியவர்கள். மரக்கிளைகளில் தாவிச் சென்று பெரிய தூரத்தை கடக்கும் அளவிற்கு நீங்கள் வளர்ந்து திறமை பெற்ற பிறகு நான் காட்டின் உணவு இருக்கும் எல்லா இடங்களையும் உங்களுக்கு காட்டுவேன். இப்போது வெளியே ஆபத்து அதிகம். நீங்கள் வீட்டிலேயே பாதுகாப்பாக இருங்கள்
என்று அறிவுறுத்தினாள். சில காலம் சென்றது. மீனி மீண்டும் ஒரு நாள் தன் பிள்ளைகளிடம்,
நான் எப்போதும் உங்களுடனே இருக்கப் போவதில்லை. எனக்கும் வயதாகிறது. நீங்கள் வளர வளர உணவு தேடுவது, காட்டின் விதிகளை தெரிந்து கொள்வது, அபாயங்களிலிருந்து தப்பிப்பது என எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் நான் இல்லாத காலத்தில் நீங்கள் தனியாக கஷ்டப்பட நேரிடும்
என்று வருத்தத்துடன் பேசினாள். மிண்டு தன் தாயின் கவலையை உணர்ந்தான். ஆனால் செல்லமாய் வளர்க்கப்பட்ட சிண்டுவோ,
இல்ல அம்மா, உனக்கு எதுவும் ஆகாது. நீயே எப்போதும் எங்களுக்கு உணவு கொண்டு வந்து கொடுப்பாய். எனக்கு வெளியே சென்று கஷ்டப்பட தேவையில்லை
என்று சோம்பேறித்தனத்துடன் கூறி தாயின் உழைப்பிலேயே வாழ ஆசைப்பட்டான். காலம் ஓடியது. மிண்டுவும் சிண்டுவும் வளர்ந்து பெரிய குரங்குகளாக மாறினர். இப்போது மீனி மீண்டும் அவர்களை உணவு தேடக் கற்றுக்கொள்ளும்படி அழைத்தாள். மிண்டு ஆர்வத்துடன்,
ஆமாம் அம்மா.
நான் எப்போதிருந்து காத்திருக்கிறேன். இப்போதே புறப்படுவோம்.
என்று துள்ளிக் குதித்தான். ஆனால் சிண்டுவோ சோம்பேறித்தனத்தால்
எனக்கு வயிறு சரியில்லை, கால் வலிக்கிறது. நீங்கள் இருவரும் மட்டும் போய் வாருங்கள்.
என்று பொய்க்காரணங்கள் சொல்லி வீட்டிலேயே சுகமாகத் தங்கிவிட்டான். மீனி தன் மகனின் இந்தச் சோம்பேறித்தனத்தைக் கண்டு கவலை கொண்டாள். சுலபமாக உணவு கிடைப்பதால் சிண்டு மேலும் சோம்பேறியாக மாறுவதையும் எதிர்காலத்தில் அவன் இதனால் துன்பப்பட நேரிடும் என்பதையும் உணர்ந்து வருந்தினாள். இப்படியே நாட்கள் கடந்து ஒரு துரதிர்ஷ்டவசமான நாளில் மீனி திடீரென இறந்து போனாள். தாயின் மறைவால் இரு சகோதரர்களும் கரைந்து கண்ணீர் விட்டு அழுதனர். மீனி மறைந்த பிறகு மிண்டு தன் தம்பியை அணுகி
அம்மா இனி இல்லை. இனி நாம் எல்லா காரியங்களையும் சொந்தமாகச் செய்ய வேண்டும். சொந்த காலில் நிற்பது மிகவும் அவசியம்.
என்று அறிவுறுத்தினான். ஆனால் சிண்டுவின் சோம்பேறித்தனம் அவனை விடவில்லை.
நீ ஏன் கவலைப்படுகிறாய் அண்ணா? நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? நீயே எனக்கு உணவளிப்பாய்.
என்று அண்ணனின் உழைப்பிலேயே வாழத் தீர்மானித்தான். தம்பியின் பேச்சைக் கேட்டு மிண்டுவுக்கு வருத்தமாக இருந்தது. ஆனாலும் பாசத்தின் காரணமாக அவனை விட்டு விலகாமல் அவனுக்காக கடினமாக உழைத்து உணவு தேடிக் கொண்டு வந்தான். ஒரு நாள் அந்த காட்டுக்குள் மிகவும் கொடூரமான ஒரு சிங்கம் நுழைந்தது. காடே பயத்தில் நடுங்கியது. மிண்டு உணவு தேடச் செல்வதற்கு முன் சிண்டுவை எச்சரித்தான்.
தம்பி, காட்டில் ஒரு சிங்கம் புகுந்துள்ளது. அது போகும் வரை நீ மிகவும் எச்சரிக்கையாக இரு. நான் உணவு கொண்டு வரும் வரை கவனமாக பாதுகாப்பாக இரு.
என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். காட்டில் உணவு தேடிக் கொண்டிருந்த மிண்டுவை அந்தச் சிங்கம் துரத்த ஆரம்பித்தது. போராடித் தப்பித்த மிண்டு ஒரு உயரமான மரத்தில் ஏறி தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டான். ஆனால் சிங்கம் அந்த மரத்தின் அடியிலேயே உட்கார்ந்து மிண்டு கீழே இறங்க காத்திருந்தது. இதனால் மிண்டுவால் இரவில் வீடு திரும்பவே முடியவில்லை. இங்கே அண்ணன் வராததால் சிண்டு பசியால் தவித்தான். அவனுக்கு ஒரு பிடி உணவு தேடக்கூட தெரியவில்லை. அவன் வருத்தத்துடன்
ஐயோ, எனக்கு உளவு தேடும் அனுபவம் இருந்திருந்தால் நானே இப்போது வெளியே சென்று ஏதாவது கொண்டு வந்திருப்பேனே. இப்போது என்ன செய்வது?
என்று வருந்தினான். அன்றிரவு முழுவதும் சிண்டு பசியோடு தவிக்க நேர்ந்தது. அடுத்த நாள் அதிகாலையில் மிண்டு ஒரு வழியாகத் தப்பித்து வீட்டுக்கு வந்து பசியோடு இருந்த சிண்டுவுக்கு உணவு கொடுத்தான்.
பார்த்தாயா தம்பி?
இது போன்ற மோசமான காலங்களில் நீ தனியாக செயல்பட வேண்டியிருக்கும். அதற்காக நீ தயாராக இருக்க வேண்டும்.
என்று மீண்டும் அறிவுறுத்தினான். சில நாட்கள் சென்ற பிறகு பருவமழை ஆரம்பமானது. பலத்த காற்றும் மழையும் விடாமல் பெய்தன. மழை நின்றபாடில்லை. மிண்டுவும் சிண்டுவும் உணவின்றி பசியிலும் தாகத்திலும் தவித்தனர். கனமழை காரணமாக அவர்களால் வெளியே சென்று உணவு தேட முடியவில்லை. மழை நிற்காமல் பெய்ததால் காட்டில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தன் தம்பியின் பசியை பார்த்த மிண்டுவால் பொறுக்க முடியவில்லை. தன் உயிருக்கு ஆபத்து வரலாம் என்று தெரிந்தும்,
தம்பி, நீ பத்திரமாக இரு. நான் உனக்காக எப்படியாவது உணவு கொண்டு வருகிறேன்.
என்று கூறிவிட்டு வெள்ளத்திலும் மழையிலும் உணவு தேடி வெளியே சென்றான். பல மணி நேரம் ஆகியும் மிண்டு திரும்பி வரவில்லை. சிண்டு மீண்டும் பசியால் தவிக்க ஆரம்பித்தான். உணவு தேடத் தெரியாததால் அவன் மீண்டும் பட்டினியுடன் தனிமையில் இருந்தான். மற்றவர்களைச் சார்ந்தே வாழ்ந்ததற்காகவும் உழைக்க மறுத்ததற்காகவும் அவன் பெரிதும் வருந்தினான். தொடர்ச்சியான பட்டினியால் சிண்டுவின் உடல்நிலை மிக மோசமானது. அன்று இரவு முழுவதும் அவன் பசியால் துடித்துக் கொண்டே உறங்கினான். ஆனால் சோம்பேறித்தனத்துடன் வாழ்ந்த சிண்டுவுக்கு துரதிர்ஷ்டவசமாக மறுநாள் விடியவே இல்லை. அவன் நிரந்தரமாக அந்த உறக்கத்திலேயே ஆழ்ந்துவிட்டான்.
அம்மாவின் அன்பும் அண்ணனின் பாசமும் சிண்டுவை நீண்ட நாள் காப்பாற்றின. ஆனால் சுயமாக வாழ கற்றுக்கொள்ளாத சோம்பேறித்தனம் அவன் வாழ்க்கையையே பறித்தது. மற்றவர்களின் உழைப்பில் வாழ்வது தற்காலிக பாதுகாப்பு மட்டுமே. சுயமுயற்சியும் உழைப்பும் இல்லாத வாழ்க்கை ஆபத்து வந்தபோது அழிவைத்தான் தரும்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் Rainbow_tv குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.